ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் தென்றல் வேலைக்கு வரும்போது பதினொன்று மணி ஆகிவிட்டது. வீட்டிற்குள் அவள் அடி எடுத்து வைத்ததும், யார் இந்த சிங்காரி அலுக்கி குலுக்கிட்டு வரா? கடுமையான மனதை தாக்கும் அந்த குரலை கேட்டு அதிருப்தியோடு அந்த குரலின் உடையவரை தென்றலின் விழிகள் தேடியது. பட்டு சேலை உடுத்தி, கழுத்து நிறைய நகை அணிந்து, கை நிறைய வளையல் அணிந்து அலட்சியமாக அமர்ந்திருக்கும் அந்த வயதான பெண்மணி ஏளனமாகவும் அற்பமாகவும் தென்றலை பார்க்கிறார். அவர் அருகில் ஒரு நடுத்தர வயது பெண்மணி அவரைப் போலவே பட்டு சேலையும் நகையும் அணிந்து அமர்ந்திருக்கிறார். அங்கு அமர்ந்திருப்பவர்களின் மீது தென்றலின் விழிகள் ஓடியது. செழியன், மங்கை, பாட்டி, முகிலனின் அம்மா, தாத்தா அனைவரும் அமர்ந்திருக்கின்றனர். அவர்கள் மட்டுமல்ல, முகிலனும் அமர்ந்திருக்கிறான். ஆனால் அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்திருக்கிறாள் அந்த அழகிய இளம்பெண். உடையெல்லாம் முழங்காலுக்கு மேல்தான் இருக்கிறது. கால் மீது கால் போட்டு அமர்ந்திருப்பவள் வேண்டுமென்றே முகிலனை ஒட்டி உரசி அமர்ந்திருப்பது போல் தென்றலுக்கு தோன்றியது. பாட்டி, இவங்கதான் தென்றல். அம்மாவையும் பாட்டியையும் பாத்துக்கிறதுக்காக புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிறவங்க. மங்கை கூற, என்ன இவங்களா? வேலைக்காரி தானே, இவளுக்கு ஏன் நீ இவ்வளவு மரியாதை கொடுக்கிற என்று மங்கையை கடிந்து கொண்ட அந்த வயதான பெண்மணியின் விழிகள் தென்றலின் மீது நிலைத்தது. என்னடி வேலைக்கு வர்ற நேரமாடி இது? ஆம்பளைங்க இருக்கிற வீடுன்னு தெரியும்ல, இப்படிதான் அழுக்கி குலுக்கிக்கிட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு வேலைக்கு வருவியா? ஏன் சுடிதார் போட்டு உடம்ப மொத்தமா மறைக்கணும்னு தெரியாதோ? சுடிதார் போட்டா உன் இடுப்பு மறைஞ்சிடும், பெரிய இடத்து பசங்களை வளைச்சு போட முடியாதுன்னு உங்க அம்மா உனக்கு சொல்லி கொடுத்தாளா? அதுதான் இப்படி சேலை கட்டிக்கிட்டு இடுப்பு ஆட்டிக்கிட்டு வந்தியோ? வார்த்தைகளா அது? விஷத்தை அல்லவா சீற்றுகிறாள். மரியாதை கொடுக்க கூட தென்றலுக்கு மனமில்லாமல் போனது. அவளது ஓரப்பார்வை முகிலனை தேடி ஓடியது. அவன் கோபமாக அந்த வயதான பெண்மணியை பார்க்கிறான். அந்த ஒரு பார்வையே அவள் மனதை குளிர்வித்தது. ராஜேஸ்வரி, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நான் தான் தென்றல பதினொன்னு மணிக்கு வேலைக்கு வந்தா போதும்னு சொன்னேன். பாட்டி கூற, ஏன் அண்ணி வேலைக்காரிங்களுக்கு இப்படி இடம் கொடுக்குறீங்க? இவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் ஒழுங்கா வேலையை பார்ப்பாங்க. இல்லனா தலையில ஏறி உட்கார்ந்து ஆட்டம் ஆடுவாளுங்க.
இல்ல ராஜேஸ்வரி, இப்பதான் வீடு முழுக்க நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல, என்னையும் ருக்மணியையும் நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? அதுக்கு இன்னொருத்தி தேவையா? அப்படின்னா இன்னைக்கு இவளுக்கு லீவு கொடுத்து வீட்லயே இருக்க சொல்ல வேண்டியது தானே? இன்னைக்கு எல்லாரும் வீட்டுல இருக்காங்கன்னு தெரியுதுல அண்ணி, அதுவும் வயசு பசங்க வேற இருக்கிற வீடு. இப்படிதான் சின்ன பொண்ணுங்களெல்லாம் வேலைக்கு வைப்பீங்களா? நான் வேலைக்கு வைக்கல, உங்க அண்ணன் தான் தென்றலை தேர்வு பண்ணாரு. அவருக்கு வேற வேலையே இல்ல. சரி அதை விடுங்க. இவ இப்படி அழுக்கி குலுக்கிக்கிட்டு சேலை கட்டிக்கிட்டு வந்தா என்னத்துக்கு ஆகுறது? இப்படியெல்லாம் எதுக்காக சேலை கட்டிட்டு வர்றதுக்கு அனுமதிக்கிறீங்க? இவங்க சுடிதார் போட்டுட்டு தான் வேலைக்கு வரணும்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லக்கூடாதா? ஏன் ராஜேஸ்வரி இப்படி பேசுற? தென்றல் சேலையில தேவதை மாதிரி இருக்கா. அவ எப்பவும் சுடிதார்ல தான் வேலைக்கு வருவா. நான் தான் அவகிட்ட ஒரு நாள் சேலை கட்டிட்டு வான்னு சொன்னேன். நேத்து சேலையில வந்தா பார்க்கவே கண் கொள்ளா காட்சியா இருந்தது. அதனால நான் தான் கொஞ்ச நாள் நீ சேலையிலேயே வான்னு இன்னைக்கு போன் பண்ணும்போது சொன்னேன். அதனாலதான் அவ சேலை கட்டிக்கிட்டு வந்திருக்கா. இல்லைன்னா அவ சுடிதார்ல தான் வந்திருப்பா. என்ன அண்ணி, நீங்களும் அண்ணனும் சரியே இல்ல. ஏன் தான் வேலைக்காரிங்களுக்கு இவ்வளவு உரிமை கொடுக்குறீங்களோ? வேலைக்காரிங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் அண்ணி. போன வாரம் கூட வீட்டை கிளீன் பண்ற வேலைக்காரி என் ரூமை கிளீன் பண்ணும்போது டேபிள் மேல இருந்த என்னுடைய அஞ்சு சவரன் வளையல திருடிட்டு போயிட்டா. அவளை நான் விடுவேனா? கையும் களவுமா பிடிச்சிட்டேன்ல, நல்லா அடிச்சு துவைச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிட்டேன். இவ கையில சிக்கினா அந்த வேலைக்காரி சட்னி ஆகாமலா இருந்திருப்பா, செத்தே இருப்பா. தென்றல் முணுமுணுக்க அதை கேட்டபடியே அவள் அருகில் வந்த சுகந்தா கிளிக் என்று சிரித்தே விட்டாள். ஏய் என்னடி என்னடி அங்க சிரிப்பு? அவ என்னடி சொன்னா? என்ன பத்தி தானே சொன்னா? ஏதோ தப்பா சொல்லியிருக்கா, அதனாலதான் நீ சிரிச்ச. உனக்குதான் என்ன பார்த்தாலே ஆகாதே. உன்னையெல்லாம் உட்கார வேண்டிய இடத்துல உட்கார வைக்கிறதுனால என்னை பார்த்தா உனக்கெல்லாம் ஆகாது. அவ என்னை பத்தி என்ன சொன்னா? இல்ல மேடம், உங்களை பத்தி எதுவும் தப்பா சொல்லல. பொய் சொல்லாதடி, அவ என்ன பத்தி தான் ஏதோ சொல்லியிருக்கா. அந்த பெண்மணி விடுவதாக இல்லை. தென்றல் சுகந்தா இருவரும் வெடவெடத்து போயினர். சுகந்தா அப்போது அங்கு வருவாள் என்று தென்றலும் நினைக்கவில்லை. ஏதோ மனதில் தோன்றியதை அவள் முணுமுணுத்துவிட அது சுகந்தாவின் காதில் விழுந்து அவள் சிரித்தும் விட்டாள். இப்போது இந்த சூழலை சுகந்தா எப்படி சமாளிக்கப் போகிறாள் என்ற தவிப்போடு தென்றல் சுகந்தாவை பார்க்க, உன்கிட்ட தான் கேக்குறேன், அவ என்னை பத்தி என்னடி சொன்னா? ஐயோ மேடம், உங்களை பத்தி எதுவும் சொல்லல. திருடின அந்த வேலைக்காரிய இவங்க அடிச்சு சட்னி ஆக்கி இருக்கணும்னு உங்களை பத்தி பெருமையா சொன்னா, அதை கேட்டுதான் சிரிச்சுட்டேன். ஓ அப்படி சொன்னாளா? ரொம்ப சரியாதான் சொல்லியிருக்கா. சரி சரி, இன்னைக்கு லேட்டா வந்தது இருக்கட்டும், இனிமே இப்படி லேட்டா வராத. இல்லைங்க மேடம், இனிமே இப்படி எல்லாம் நடக்காது, சீக்கிரமாவே வேலைக்கு வந்துடுறேன். ம், இது இந்த மரியாதையை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன். சரி சரி, நீ இந்த சேலை கட்டிட்டு வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம். மங்கை, உன்னுடைய ஏதாவது ஒரு பழைய சுடிதார் இருந்தா கிழிஞ்சது ஏதாவது போதும், அதை இவளுக்கு கொடு, அதை போட்டுட்டு இவ வேலை பார்க்கட்டும். என்ன பாட்டி கிழிஞ்ச சுடிதார கொடுக்க சொல்றீங்க? என்கிட்ட கிழிஞ்ச சுடிதார் எதுவும் இல்ல பாட்டி. அப்படியே நீங்க சொல்ற மாதிரி கிழிஞ்ச சுடிதார கொடுத்தா அங்க இங்க தெரியாதா? அதை விட இந்த சேலையை கட்டிட்டு அவங்க வேலை பார்க்கட்டும். அவங்களா? இல்ல இல்ல, அவ வேலை பார்க்கட்டும். அப்படின்னா சரி, நல்ல ஏதாவது ஒரு சுடிதாரையே எடுத்து கொடு. சரி பாட்டி. தென்றல் மேல வா. மங்கை எழுந்து மாடிக்கு செல்ல தென்றலும் உடன் சென்றாள். சாரி தென்றல், பாட்டி எப்பவுமே இப்படிதான் பேசுவாங்க, இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. பாட்டியும் அத்தையும் ஃபேமிலியோட வீட்டுக்கு வந்ததுனாலதான் பாட்டி உன்ன பதினொன்னு மணிக்கு வேலைக்கு வர சொன்னாங்க. அதுக்குள்ள இவங்க எல்லாம் கிளம்பிடுவாங்கன்னு நினைச்சா தாத்தாவும் மாமாவும் சிபியும் மட்டும் வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஆனா இவங்க மூணு பேரும் நாங்க நைட்டு தான் போவோம்னு சொல்லி இங்கேயே உட்கார்ந்துட்டாங்க. அதை பார்த்ததும் தேவையில்லாம தென்றல் இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கணும், தென்றலை வேலைக்கு வர வேண்டான்னு போன் போட்டு சொல்லுன்னு பாட்டி சொன்னாங்க. நான் செல்போனை கையில எடுத்த, அதுக்குள்ள நீயே வந்துட்ட. இல்லைன்னா போன் போட்டு நீ வர வேண்டான்னு சொல்லியிருப்பேன். என்னானாலும் இதுங்க நைட்டு தான் போகும்னு முடிவாயிடுச்சு, நீ கொஞ்சம் கவனமாவே இரு. சரி மங்கை, அப்புறம் இவங்க முன்னாடி என் பேரை கண்டிப்பா கூப்பிட மாட்டேன். ஆமாமா கூப்பிடாத. அப்புறம் பாட்டியும் அத்தையும் மட்டும் இல்ல, சிற்பிகாவும் தாம் தூம்னு ஆட்டம் போடுவா. சிற்பிகாவும் உங்க பாட்டி மாதிரி தானா? ஆமா, பாட்டி மாதிரியே தான். அப்புறம் எதுக்கு உங்க அண்ணனுக்கு இந்த சிற்பிகாவை கட்டி வைக்கிறீங்க? வேற நல்ல பொண்ணு கிடைக்கலையா? அண்ணன் கிட்ட அவ பாச்சா எதுவும் பலிக்காது. இப்ப கூட அதுதான் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுல, என் கூட வெளியே வாங்கன்னு அண்ணனை கூப்பிட்டா. முடியாதுன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. நான் ஆபீஸ் கூட போகாம வீட்டுல இருக்கேன்னா அது பாட்டிக்காக தான். உன் கூட ஊர் சுத்துறதா இருந்தா நான் ஆபீஸே போயிருப்பேன்னு சொல்லிட்டாரு. உடனே முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டா. அண்ணன் கண்டுக்கவே இல்ல. கடைசியில அவளாதான் வந்து அண்ணன் பக்கத்துல ஒட்டி உரசி உட்கார்ந்தா. அது பாட்டிக்கும் அத்தைக்கும் நெருடலாவே இருக்கு. என்ன கண்ணா, சிற்பிகா கோபமா உட்கார்ந்திருந்தும் நீ போய் அவளை சமாதானம் பண்ணாம உன் பாட்டுக்கு இருக்கியே அப்படின்னு அண்ணனை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பாட்டி, அத்தை, இதுதான் என்னுடைய குணம். நான் தப்பு பண்ணா மட்டும்தான் இறங்கி போவேன். தேவையில்லாம சிற்பிகா கோவிச்சுக்கிட்டு முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்தா அவ பின்னாடி நாய் மாதிரி போய் வாழை ஆட்டிட்டெல்லாம் நிக்க என்னால முடியாது அப்படின்னு கட்டன் ரைட்டா அண்ணன் சொல்லிட்டாரு. அதை கேட்டதும் தென்றலின் மனம் குளிர்ந்தது. இருவரும் மங்கையின் அறைக்கு வந்துவிட்டனர். அறை மிகவும் அழகாக இருந்தது. சித்திரை வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு அறை. வாவ், சூப்பர் என்றாள் தென்றல். இது என்ன சூப்பர்? எங்க அண்ணனுங்க அறை இருக்கே, அது இதை விட ரொம்ப அழகா இருக்கும் தெரியுமா? ஏனோ முகிலனின் அறையை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று தென்றலுக்கு தோன்றியது. நேற்று அவன் அவனது அறைக்கு அவளை அழைத்து சென்றாலும் அந்த அறையின் அழகை ரசிக்கும் ஒரு மனநிலையில அவள் இருந்தாள். உங்க அண்ணனுங்க ரூம் இதை விட அழகாவா இருக்கும்? ஆமா, ரொம்ப அழகா இருக்கும். அப்படின்னா அந்த ரெண்டு ரூமையும் எனக்கு காட்டுறியா? இப்பதான் இங்க யாரும் இல்லையே, எல்லாரும் கீழே தானே இருக்காங்க.
ஓ, காற்றேனே, வா. அவளை அழைத்துக் கொண்டு முதலில் முகிலனின் அறைக்கு வந்தாள் மங்கை. அழகான அறைதான். நடுவே ஒரு நீச்சல் குளம். Wow, super. இந்த நீச்சல் குளத்துல குளிக்க முடியுமா? முடியும், ஆனா அண்ணன் பார்த்தா கொன்னுடுவாரு. வெளியாட்கள் யாரையும் அண்ணனுடைய ரூமுக்குள்ள கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு அண்ணன் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. ஆமா, உனக்கு நீச்சல் தெரியுமா? ம், சூப்பரா நீந்துவேன். உங்க அண்ணனுக்கு நீச்சல் தெரியுமா? ஏய், கிண்டலா? நீச்சல் தெரியாமலா நீச்சல் குளத்தை கட்டி வச்சிருக்காரு. உங்க சின்ன ரூம்லயும் நீச்சல் குளம் இருக்கா? ம், அங்கேயும் இருக்கு. இந்த குளத்துல நீந்தி குளிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அது கனவுலயும் நடக்காதுமா? ஏன் நடக்காது? உங்க அண்ணன் எங்கேயாவது வெளியூர் பயணம் போயிருக்கும் போது ஒரு நாள் இந்த ரூமுக்கு என்ன கூட்டிட்டு வா, நான் இங்க சந்தோஷமா நீச்சல் அடிக்கிறேன். ஓகே ஓகே, அவர் முதல்ல வெளியூர் போகட்டும், உன்னை இங்க கூட்டிட்டு வரேன். இப்ப நம்ம இங்க இருந்து வெளியே போயிடலாமா? திடீர்னு அண்ணன் வந்தா திட்டுவாரு. சரி வா போலாம். தென்றல் கூற இருவரும் வாசலை நோக்கி நடக்கவும் முகிலன் அறைக்குள் வரவும் சரியாக இருந்தது. ஐயையோ, அண்ணன் வந்துட்டாரே! மங்கை பதற தென்றலையும் மங்கையையும் அறைக்குள் கண்ட முகிலனுக்கு பொசுக்கென்று கோபம் வந்துவிட்டது. மங்கை, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் சரி வெளியாட்களையும் சரி என்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு வராதேன்னு. சாரிண்ணா, இனிமே இப்படி யாரையும் கூட்டிட்டு வர மாட்டேன். வா தென்றல், போயிடலாம். வேகமாக மங்கை நடக்க வேகத்தை குறைத்து நிதானமாக நடந்து வந்த தென்றல் லேசாக அவனை உரசி செல்ல பற்களை நரநரவென்று கடித்து கோபத்தை அடக்கிக் கொண்டவன் திரும்பி பார்த்தவளை முறைத்தான். அவள் குறும்பாக கண்ணடிக்க, கொன்னுடுவேன் உதட்டை மட்டும் அசைத்து அவன் கூற மீண்டும் கண்ணடித்தவள் சட்டென்று அறையிலிருந்து வெளியே சென்று மறைந்தாள். அவளது அந்த செயல் அவனுக்கு பிடித்திருந்தாலும் அதை ரசிக்கவோ அவளை நெருங்கவோ பயந்தான். இவளுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்க்கும்போது இவ என்ன உயிரா நேசிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அவங்க அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் அது கண்டிப்பா பொய்யா இருக்காதே. எந்த ஒரு தாயும் தன்னுடைய மகளை பத்தி இப்படி அபாண்டமா பேச மாட்டாங்களே. என்ன பழி வாங்கணும்ன்ற எண்ணத்துல என் மேல காதல் இருக்கிற மாதிரி நடிக்கிறாளோ? அவனுக்கு அப்படி ஒரு சந்தேகம்தான் எழுந்தது. சில நிமிடங்களில் சுடிதாருக்கு மாறிய தென்றல் மாடி இறங்கி மங்கையோடு வர சுகந்தாவின் விழிகள் தென்றல் மீதுதான் இருந்தது. அதை கவனித்த தென்றல் சுகந்தாவின் அருகில் வந்தாள். என்னக்கா என்னையே பாத்துட்டு இருக்கீங்க? என்கிட்ட ஏதாவது பேசணுமா? ஆமா, உன்கிட்ட பேசணும். என்னக்கா பேசணும்? நீ கொஞ்சம் கிச்சனுக்கு வரியா? வந்துட்டா போச்சு. சுகந்தா அவள் கையை பிடித்து கொண்டு சமையல் அறைக்கு நடந்தாள். சமையல் அறைக்குள் வந்ததும் அங்கு போடப்பட்டிருந்த ஒரு நாற்காலியில் தென்றலை அமர்த்திய சுகந்தா எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா உண்மையை சொல்லுவியா? உங்ககிட்ட போய் சொல்லுவேனா?
என்கிட்ட போய் சொல்ல மாட்டேன்ற நம்பிக்கையில தான் கேக்குறேன். உனக்கும் கண்ணன் சாருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏதாவது உறவு இருக்கா? அதிர்ச்சியோடு சுகந்தாவை பார்த்தாள் தென்றல். என்ன அப்படி பாக்குற? நேத்தைக்கு உன் மேலையும் கண்ணன் சார் மேலேயும் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. கண்ணன் சார் இங்க வேலை பாக்குற எந்த ஒரு பொண்ணையும் அவர் ரூமுக்கு கூட்டிட்டு போனதா சரித்திரமே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் உன்னை கூட்டிட்டு போயிருக்காரு. அப்பவே எனக்கு டவுட் வந்துருச்சு. சரி போனா போட்டுன்னு நான் விட்டுட்டேன். ஆனா அவர் ரூம்ல இருந்து மாடி இறங்கி வந்த நீ ஹால்ல குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்திருந்த என்ன கவனிக்காம அப்படியே வெளியே போன பாரு. அப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு. இப்ப சொல்லு, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவு? தென்றலை ஆழமாக பார்த்தபடி சுகந்தா கேட்க, அக்கா, இந்த வீட்டுல நான் வேலை பாக்குறேன்னா அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான். இன்னைக்கு என்னுடைய முகிலனை நான் திரும்பவும் சந்திச்சிருக்கேன்னா அதுக்கு காரணமும் நீங்க தான். உங்ககிட்ட போய் சொல்லுவேனா? என்னடி கண்ணன் சார் உரிமையோட முகிலன்னு சொல்ற? உரிமை இருக்கிறதாலதான்க்கா சொல்றேன். புரியல. தாலியை எடுத்து வெளியே போட்டாள் தென்றல். இந்த தாலி அவர் கட்டினது. அதிர்ந்து போனாள் சுகந்தா. என்னடி சொல்ற? நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் தென்றல் கூற அதிர்ச்சியோடும் வியப்போடும் அவளையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் சுகந்தா. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.